எல்லா பெண்களும் திருமணத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர அதுக்கப்புறம்
நல்ல ஆரோக்கியமான உணவு, நல்ல உடை, நம்முடைய பாரம்பரிய உடை, இதெல்லாமே ஆரோக்கியத்துக்கு அடிப்படை.
ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஆண்களுக்கு தெரிஞ்சாதானே அவங்கள நாம காப்பாற்ற முடியும், பாதுகாக்க முடியும்.
இதை சாப்பிட்டு வளர்கிற குழந்தைங்க பிஞ்சிலே பழுத்ததுன்னு சொல்லுவாங்க பாருங்க நம்ம பெரியவங்க ஒரு வார்த்தை. இப்போ அதான் நடந்துட்டு இருக்குது.
தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஈஸியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கு.
இந்த பச்சை மட்டைலாம் இல்லாத போது அந்த குழந்தைக்கே ஒரு விதமான பீதியையும் பயத்தையும் ஏற்படுத்தும்.
வாழ்க வையகம். பெண்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பெண்கள் நலம் அப்படிங்கிற பேரில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேங்க, தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. ஏன்னா பெண்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. மாதவிடாய், குழந்தை பிறப்பு, குழந்தை வளர்ப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஈஸியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. அதனால் இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. பிரச்சனை வந்ததுக்கப்புறமா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட முதல்லயே வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. பல பெண்கள் பார்த்தீங்கன்னா, எனது திருமணத்தை வந்து இந்த மண்டபத்தில் வைக்கணும், சீரியல் லைட் இப்படி இருக்கணும், என் திருமணத்தில் வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரா வைக்கணும், பத்திரிக்கை இப்படி அடிக்கணும், எனது திருமணத்துக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கணும், இதெல்லாம் யோசிக்கிறவங்க குழந்தை, அதாவது கல்யாணம் ஆனால் குழந்தை பிறக்கணும்னு தெரியுமா இல்லையா? குழந்தைக்கு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், கர்ப்பமாவாங்க, அப்போ என்ன செய்யறது தெரியுமா தெரியாதா? அப்போ இதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காம எல்லா பெண்களும் திருமணத்தை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர அதுக்கப்புறம் தாம்பத்தியம் இருக்கு, குழந்தை வளர்ப்பு, குழந்தை கர்ப்பிணி என்ன செய்யணும், இந்த நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இது எதையுமே தெரியாமல் திருமணம் செய்து கொண்டு அதன் பிறகு ஒவ்வொரு சிக்கலும் வரும்போது அப்போ நாங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்காது. எனவே பெண்களுக்கு தயவு செய்து எல்லா பெண்களும் கொஞ்சம் கவனிங்க. பெண்கள் நலம் அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கிறேங்க. பெண்கள் நலம் லெவல் ஒன்று அஞ்சு நாள் வகுப்பு. பெண்கள் நலம் லெவல் ரெண்டு அஞ்சு நாள் வகுப்பு. அப்போது பெண்கள் நலம் அப்படிங்கிற தலைப்பில் பத்து நாள் வகுப்பு நடத்துகிறேங்க. பத்து மணி நேரம். இந்த பத்து மணி நேரம் செலவு செஞ்சா உங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு தேவையான அந்த புரிதல் ஏற்படுங்க. எனவே பெண்கள் அனைவரும் தயவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெண்கள் நலம் பாகம் ஒன்று.
பெண்கள் நலம் பாகம் ரெண்டு. அடிக்கடி இந்த வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்குங்க. விருப்பத்தொகை வகுப்புங்க. குறிப்பிட்ட கட்டணமெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் விருப்பப்பட்டு டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். யோசிச்சு பாருங்க. பல ஆயிரம் ரூபாய், பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த விஷயங்களை எல்லாம் விருப்பத்தொகை வகுப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி அகிலாண்டேஸ்வரி அவர்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த நாளில் நடக்குது, எந்த நேரத்தில் நடக்குதுன்னு பார்த்துட்டு தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். ஒரு ஆன்லைன் வகுப்புங்க. வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே கேட்டுக்கலாங்க. ஈஸியாக இருக்குங்க. உடனே இது பெண்கள் வகுப்பு அப்படிங்கிறக்காக, பெண்கள் நலம் அப்படிங்கிறக்காக பெண்கள் தான் கலந்துக்கணும்னு இல்லைங்க. எல்லா ஆண்களும் கலந்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது ஆண்களுக்கு தெரிஞ்சாதானே அவங்கள நாம் காப்பாற்ற முடியும், பாதுகாக்க முடியும். எனவே இந்த வகுப்பில் ஆண்களும் கலந்துக்கலாம், பெண்களும் கலந்துக்கலாம், மாணவர்கள் மாணவிகள் கலந்துக்கலாம், ஹீலர்ஸ் டாக்டர்ஸ் கலந்துக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள், எல்லோரும் கலந்துக்கலாம். ஒரு பாட்டி கலந்துக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேரம்பேத்திக்கு சொல்லி கொடுக்கலாம். உங்கள் மருமகள் பொண்ணுங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். எனவே பெண்கள் நலம் என்ற ஒரு அருமையான அற்புதமான ஒரு வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பது எனது கோரிக்கை. எனவே பெண்கள் நலம் என்ற வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குழந்தையினுடைய அந்த முதல் முதல்ல வரக்கூடிய அந்த இரத்தப்போக்குலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த சூடு, அது ஒரு என்ன சொல்கிறோன்னா ரேடியேஷன்ஸ், கதிர்வீச்சு. அதை என்ன பண்ணுவோன்னா, உங்கள் வீட்டில் யாராவது ரொம்ப உடல்நிலை பாதிப்பு, உடல்நிலை நலிந்து போய் யாராவது இருந்தாலோ, பிறந்த குழந்தைகள் இருந்தாலோ, அல்லது முதியோர்கள் இருந்தாலோ, நோய்வாய்ப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்கள உடனடியாக இந்த சூடு தாக்கும். இதுக்கு பேர் சீரடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணுக்கே என்ன பண்ணும்னா, திரும்ப திரும்ப அந்த சூழல்லே அந்த ரூமுக்குள்ளவே அடைச்சி இருக்கும்போது, இந்த பச்சை மட்டைலாம் இல்லாத போது அந்த குழந்தைக்கே ஒரு விதமான பீதியையும் பயத்தையும் ஏற்படுத்தும். பிபியை ரைஸ் பண்ணும், இரத்தப்போக்கை அதிகப்படுத்தும், வலியை கொடுக்கும், கர்ப்பப்பையை பலவீனப்படுத்தும். எதனால்? ஒன்றே ஒன்று தான், சூடு. இவ்வளோதான். இந்த டைமில் சூடு அதிகமாக இருக்கும். அந்த சூடு அந்த பெண்ணையும் அந்த குடும்பத்தாரையும் தாக்காமல் தடுப்பதற்காக தான் இந்த பச்சை மட்டையெல்லாம் வெட்டி போட சொல்கிறோம். போட்டுட்டிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் அதுலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த பிராணவாயு குழந்தையினுடைய அந்த கதிர்வீச்சை கிரகிக்கும், குழந்தைக்கு தேவையான பிராணவாயுவை கொடுக்கும். அளவுக்கு அதிகமான சூடு, அந்த தாக்கம், கதிர்வீச்செல்லாம் அது உறிஞ்சி எடுத்துக்கிறதுனால குழந்தை சந்தோஷமாக இருப்பாங்க.
அந்த ஹார்மோன் அளவுக்கு அதிகமாக தூண்டி விடப்படாது. தே ரொம்ப அளவான ஒரு ரத்தப்போக்கு தான் இருக்கும், வலி இருக்காது, நிம்மதியாக இருப்பாங்க. அந்த சமயத்தில் இப்படி ஒரு சூழலை தான் நீங்கள் ஏற்படுத்தணும். இந்த பிராய்லர் கோழி இது ஹார்மோனல் மெடிசின்ஸ் கொடுத்து தான் வளர்க்குறாங்க. இது கட்டாயமாக உணவே கிடையாது. இயற்கையில் இது நமக்கு அவசியம் இல்லாத ஒன்று. இதுவும் குழந்தைகளுடைய ஹார்மோன்ஸை அதிகமாக தூண்டி விடுது ஒன்று. அடுத்தது ரொம்ப முக்கியமானது இந்த பட்டை கிராம்பு நான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப குழந்தைங்க பிரியாணின்னு சொல்லிட்டா அது தக்காளி சாப்பாடாக இருந்தால் கூட சாப்பிட்டுடுறாங்க. அந்த பிரியாணியில் இருக்கக்கூடிய அந்த கரம் மசாலா, பட்டை கிராம்பு, ஸ்டார் சோம்பு, இந்த இஞ்சி பூண்டு, இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுடைய ஹார்மோன்ஸை, அதாவது ரொம்ப சிம்பிளாக தாத்தா பாட்டி சொல்லுவாங்க, உணர்ச்சியை தூண்டக்கூடிய உணவு. இதை வந்து சாப்பிடவே கூடாதுன்னு அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ இதுதான் பிரதான உணவாயிடுச்சு. இதை சாப்பிட்டு வளர்கிற குழந்தைங்க பிஞ்சிலே பழுத்ததுன்னு சொல்லுவாங்க பாருங்க நம்ம பெரியவங்க ஒரு வார்த்தை. இப்போ அதான் நடந்துட்டு இருக்குது. எட்டு வயசு பத்து வயசுலேயே அந்த குழந்தைக்கு மீசை முளைக்குது, அந்த குழந்தை வயசுக்கு வந்துடுது, பேசக்கூடாததெல்லாம் பேசுது, ரொம்ப அவசியம் இல்லாததெல்லாம் வந்து பார்க்குது, அப்போது மதிக்கிறது இல்லை, அப்போவே டிட்டாச்சு. அப்போவே அந்த பதினாலு வயசுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயம்லாம் இப்போ நடந்துடும். குழந்தை அம்மாவை விட்டு தனியாக பிரிஞ்சிடுவாங்க, அப்பா தோளில் கை போட்டால் பிடிக்காது, எரிஞ்சு விழுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க எதிர்பாலினத்தின் மீது ஆர்வம் ஏற்படும். புரியுதுங்களா? ஸோ புரிஞ்சுங்களா இப்போது உணவுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு மனிதனை மாற்றக்கூடியதுன்னு. அதனால தான் ரொம்ப அழகாக சொன்னாங்க, அன்னம் தான் எண்ணத்தை உருவாக்கும், மாற்றும், பிரதிபலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கூட்டு குடும்பமாக வாழ பாருங்க. அப்படி இல்லைன்னா கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல குழந்தைங்களோட குழந்தைய சந்தோஷமாக வாழ விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போட முடியும். இருபத்தஞ்சி வயசில் வரக்கூடிய அந்த மெனோபஸை ஒரு பத்து வருஷம் தள்ளி போடலாம். இன்னமும் அடுத்து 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 குழந்தைக்கு நல்ல உடற்பயிற்சி, நல்ல ஆரோக்கியமான உணவு, நல்ல உடை, நம்முடைய பாரம்பரிய உடை, இதெல்லாமே ஆரோக்கியத்துக்கு அடிப்படை. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சொல்லி கொடுத்து பழக்கப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தள்ளி போகும். அப்படி நாங்கள் நிறைய குழந்தைங்களுக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இப்போது. அதனால கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. அண்ட் ரொம்ப முக்கியமானது உடை. பாரம்பரிய உடை அப்படிங்கிறது நம்மளோடது. குழந்தையா இருக்கும்போது கவுன் போட்டோம், அடுத்தது பாவாடை சட்டை போட்டோம், அடுத்தது வயசுக்கு வரும்போது தாவணி பாவாடை போட சொல்கிறோம். ஏன்? கர்ப்பப்பை இருக்கக்கூடிய பகுதி இடது பக்கம் அதிகமாக இருக்குது, இடது பக்கம் கர்ப்பப்பை இருக்குது. அதனால தான் இடதுபுறம் மாறாப்பு போடுறோம். அது தாவணியாக இருந்தாலும் புடவையாக இருந்தாலும் இடது பக்கம் மாறாப்பு போடும்போது இடது பக்கம் பக்கத்தில் இடுப்பு பக்கவாட்டில் தொப்புள் பகுதி வழியாக கர்ப்பப்பைக்கு என்ன போகுது? காற்றோட்டம் போகுது, வெப்ப ஓட்டம் போகுது, உள்ளே இருக்கக்கூடிய சூடு, அளவுக்கு அதிகமான சூடு வெளியேறுது. இதுதாங்க நம்முடைய பாரம்பரிய உடையில கிடைச்ச ஒரு பெனிஃபிட்டு.
இந்த வகுப்பு ஜூலை ஏழாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க.
விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா பெண்கள் நலம் என்ற வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் அனாட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் நீங்கள் புக்கிங் பண்ணி கலந்துக்கலாம், விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கலாம். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனாட்டமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் பெண்கள் நலம் டைப் பண்ணிங்கன்னா இந்த வகுப்புடைய டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணி கலந்து கொள்ளுங்கள். பெண்கள் நலம் பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு ஆன்லைன் வகுப்பு ஐந்து ஐந்து மொத்தம் பத்து நாள் வகுப்பு. இந்த விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.